Dinamalar Cricket Festival presented by SPR India Sky Towers.
KKR டீமுக்கு ஒரு சாங் டெடிகேட் பண்ணா கண்டிப்பா இந்த சாங்கா தான் இருக்கும். ஒன்றாய் இரண்டாய் பிரச்சனைகள் எல்லாம் தீர்க்கவே ஒரு சீசன் போதுமா? வணக்கம் மக்களே, welcome to the Dinamalar cricket திருவிழா பிரசன்டட் பை எஸ்பிஆர் சிட்டி. இன்னைக்கான மேட்ச் அருண் ஜேட்லி ஸ்டேடியத்துல இருந்து வரப்போகுது. Kolkata Knight Riders taking on the home டீமான டெல்லி கேபிட்டல்ஸ். கேகேஆர்ல இந்த சீசன் எடுத்துட்டோம்னா எக்கச்சக்க ட்ரபிள்ஸ் வச்சிருக்காங்க. So starting with their opening பேட்ஸ்மேன்ல ஆரம்பிச்சதுங்க பிரச்சனை. ஸோ 9 இன்னிங்ஸ்ல 159 ரன் தான் அடிச்சிருக்காங்க. இதுல என்ன ஒரு ஹைலைட்னா 50 ரன் ஸ்டாண்டு எந்த பேட்ஸ்மேனும் கொடுக்கவே இல்லை ஃபர்ஸ்ட் விக்கெட்டுக்கு. சரி, மிடில் ஆர்டர் என்னதான்ப்பா பண்றாங்க அப்படின்னு பார்த்துட்டோம்னா அந்த 10 டீம் எடுத்துக்கிட்டோம்னா இருக்கிறதுலே மிக ஒஸ்டான ஆவரேஜ் அந்த நம்பர் 4ல இருந்து நம்பர் 8ல இருந்து ஆடக்கூடிய அந்த பேட்ஸ்மேன் யார் இந்த ஒஸ்ட் ஆவரேஜ் மெயின்டைன் பண்றாங்கன்னா கேகேஆர் டீம் தான். பாயிண்ட்ஸ் டேபிள்ல இவங்கள விட 6 டீம் பெட்டரா பிளேஸ் அப் ஆயிருக்காங்க. பிளே ஆஃப் ரேஸ்ல அவங்க அகடா இருக்கிறதுனால ஸோ இதுக்கு மேல பெரிய டைமும் கிடையாது. ஸோ கேகேஆர் சீக்கிரமா இந்த கன்சர்ல அட்ரஸ் பண்ணிட்டு சீக்கிரமே வின்னிங் மொமெண்ட்டுக்குள்ள போனாதான் பிளே ஆஃப்குள்ள போறதுக்கான வாய்ப்பு இருக்கு கேகேஆருக்கு. டெல்லி கேபிட்டல்ஸ் எடுத்தீங்கன்னா பேக் டு பேக் வின்னோட ஒரு 4 கன்சிக்யூட்டிவ் வின்னோட ஆரம்பிச்சாங்க. பட் அதுக்கப்புறம் விளையாண்ட 5 மேட்ச்ல 3 மேட்ச் தோத்தாங்க. ஆக்சுவலி இது 4 மேட்ச் தோத்திருக்க வேண்டியது. மிச்சல் ஸ்டாக்கோட எக்ஸப்ஷனால அந்த சூப்பர் ஓவர்னால அந்த மேட்சை ஜெயிச்சு கொடுத்தாரு. இல்லைன்னா அந்த மேட்ச் அவுட் ஆயிருப்பாங்க. அவங்களோட ஹோம் கிரவுண்ட் பெரிய அளவுக்கு அவங்களுக்கு ஃபார்ச்சுனை கொடுக்கவே இல்லை. ஏன்னா 3 மேட்ச்ல ஒரே ஒரு மேட்ச் தான் ஜெயிச்சிருக்காங்க. கடைசியா ஆர்சிபிக்கு எதிராக தோத்த மேட்ச் கூட அவங்களோட ஹோம் கிரவுண்ட்ல தான் தோத்திருக்காங்க. பட் ஸ்டில் கம்ஃபர்டபுளா 4வது பொசிஷன்ல இருக்காங்க. இந்த டீம் பாத்தீங்கன்னா டிசர்விங்கா டேபிள் 2ல முடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. போன மேட்ச் இதே வென்யூல நடந்தப்ப அந்த சர்ஃபேஸ் பாக்குறப்ப ஒரு ட்ரையரா இருந்துச்சு. அதனால ஸ்பின்னர்ஸ்க்கு நல்ல அசிஸ்டன்ஸ் கிடைச்சது. ஸோ செகண்ட் இன்னிங்ஸ் அப்பதான் டியூ வந்துச்சு. ஆகையால டாஸ் எடுக்கக்கூடிய captain they would prefer to chase. 190 to 200 இந்த வென்யூல ஒரு டிஃபெண்டபிள் டோட்டலா இருக்கும். டெல்லியோட பேட்டர்ஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஸ்பின்னுக்கு எதிராக அவ்வளவு கம்ஃபர்டபுளா ஆடுறதே கிடையாது. ஸோ எஸ்பெஷலி ஸ்பின் டுவினான சுனில் நாராயண் அண்ட் வருண் சக்கரவர்த்தி இருக்கக்கூடிய கேகேஆர் அகைன்ஸா ஃபேஸ் பண்றப்ப ஸோ ரொம்பவே ஸ்ட்ரகிள் பண்ண போறாங்களோ அப்படின்ற மாதிரி தான் தோணுது. எக்ஸப்ட் கேஎல் ராகுல், அவர் தான் நரேனை பெட்டரா பிளே பண்ணிருக்காரு. பட் அவர் கூட என்ன ஆயிருக்காருன்னா வருண் சக்கரவர்த்தி பாட்ல ஆல்மோஸ்ட் கண்ட்ரோல்டா இருக்காரு. 2-3 டைம்ஸ் அவுட் ஆகிருக்காருங்க. டிசில எடுத்துக்கிட்டோம்னா they have some quality spinners starting from the skipper Axar Patel இருந்து குல்தீப் யாதவ் அண்ட் விப்ரஜ் நிகாம்னு. ஸோ அவங்ககிட்டயும் குவாலிட்டி ஸ்பின்னர்ஸ் லைன் அப் இருக்காங்க. இங்க கேகேஆர் எடுத்துக்கிட்டோம்னா ரகானே நல்ல ரன்ஸ் ஆடி கொடுக்குறாரு கேகேஆருக்காக. பட் ஸ்பின்னுக்கு எதிராக நல்லா ஆடக்கூடிய பேட்ஸ்மேன் இந்த சீசன் கொஞ்சம் தடுமாறாருங்க. ஸோ ஆல்மோஸ்ட் ரன்ன பால் கூட ஆட மாட்டேன்றாரு. 12 பாலுக்கு ஒரு பவுண்டரி தான் அடிச்சிட்டு இருக்காரு. போன மேட்ச் ஆர்சிபிக்கு எதிரான மேட்ச்ல 19வது ஓவர் வரையும் டெல்லி டீம் கண்ட்ரோல்டா இருந்தாங்க. அந்த கடைசி 2 ஓவர்ல 17 ரன் அடிச்சா விக்டரி அப்படின்னு ஆர்சிபிக்கு ஒரு ஹோப் இருந்துச்சு. அப்ப கூட டெல்லிக்கு மிச்சல் ஸ்டார்க் கடைசி ஓவர் போடுவாரு. ஸோ போன ஓவர் முகேஷ் குமார் போட்டார்னா அவர் வந்து ஒரு 10ல இருந்து 12 ரன் கொடுத்தா கூட கடைசி ஒரு 4-5 அப்படி மெயின்டைன் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நினைச்சிருக்கப்ப 19 ஓவர்லேயே மேட்ச் தூக்கி கொடுத்தாரு முகேஷ் குமார். ஸோ அந்த மேட்ச் முடிஞ்சக்கப்புறம் ஜேர்னலிஸ்ட் கேட்ட கேள்விக்கு டெல்லி கேபிட்டல்ஸோட மென்டரான கெவின் பீட்டர்சன் சொன்ன பதில் என்ன தெரியுமா? அவர் ஃபிட்டா தாங்க இருக்காரு, நெட்ல நல்லா பவுலிங் தான் போட்டிருக்காரு. பிளேயிங் 11ல 11 பேர் தான் ஆட வைக்க முடியும், இம்பாக்ட் பிளேயரையும் சேர்த்தா 12 பேர் தான் ஆட வைக்க முடியும். ஸோ ஒரு 13 14 பிளேயர் ஆட வைக்க முடியும்னு சொல்லுங்க, அவரை உள்ள ஆட வைக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. பெஞ்சில் இருக்கக்கூடிய பிளேயர்ஸ் ஒரு ஜஸ்ட் மேட்டர் ஆஃப் டைம் தான், எப்ப வேணா பிளேயிங் 11குள்ள வந்துடலாம் அப்படின்னு அவர் ஹோப் கொடுத்திருக்காரு. ஸோ let's see, சீக்கிரமா நட்டுவ பிளேயிங் 11ல எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். டெல்லி கேபிட்டல்ஸோட ப்ராமிசிங்கான பவுலரான மிச்சல் ஸ்டார்க் ஒரு நல்ல ஸ்டார்ட் மெயின்டைன் பண்ணவே இல்லை வெஸ்ட் இண்டியன் ஆண்ட்ரி ரசலுக்கு எதிராக. அவர் பவுலிங் போட வந்தாலே பந்த பொல பொலன்னு பொளக்குறாருங்க Andre Russell. Almost close to strike rate பாத்தீங்கன்னா 250 கிட்ட வச்சிருக்காரு. The battle between the Aussie and West Indian, யார் இந்த பேட்டில் வின் பண்ண போறா? இன்னைக்கான மேட்ச் ஜெயிச்சு டேபிள் டாப்க்கு போக போறாங்க டெல்லி கேபிட்டல்ஸ், இல்ல இன்னைக்கு மேட்சை ஜெயிச்சு பிளே ஆஃப்கான ஹண்ட்ல அட்லீஸ்ட் இன்னும் கன்டினியூ பண்றோம் அப்படின்னு சொல்றதுக்காக இந்த மேட்சை கிளின்ச் பண்ண போறாங்களா கேகேஆர்? இன்னைக்கான favourites it is going to be team Delhi Capitals. நீங்க எந்த டீம் சப்போர்ட் பண்றீங்கன்னு மறக்காம கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இதே மாதிரி அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான மேட்ச் ரிவ்யூல உங்களை மீட் பண்றேன்னு சொல்லி டாடா பாய் சொல்லிக்கிறது நான் ராகேஷ்.
Dinamalar Cricket Festival presented by SPR India Sky Towers.